நேற்று வரைக்கும் கட்சிக்குள்ளே இருந்துட்டு இருந்துட்டு இன்னைக்கு வெளியே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சொல்லிருக்கேன்.
இருந்துட்டு திராவிட வெற்றி கழகம் தொடங்கியிருக்கு.
வைகோ செய்த பாவத்தை அனுபவிக்கிறார் இன்னைக்கு. கலைஞரை உச்சபட்சமாக துரோகின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு வைகோ. அதெல்லாம் மறந்துருப்பீங்க. இப்போ நம்ம இப்போ அதெல்லாம் ஞாபகம் இப்போல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டாம்.
பொதுமேடையிலே பேச முடியாத வார்த்தைலாம் இருக்கு. சரி,
இன்னைக்கு இன்னைக்கு அவர் எம்பியா இருக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு காரணமே வந்து மகன் எம்பினா அதுக்கு காரணம் வந்து திமுக தான்.
திமுக தான். இது திரு மல்லை சத்யாவை இயக்குவதும் திமுகவா சார்?
அல்ல, அவங்க சொன்னால் தான் தெரியும்.
திரு மல்லை சத்யா அவர்களுக்கு குற்றச்சாட்டு உண்மையா சார்? இந்த இருநூத்தி ஐம்பது கோடி
இருக்கலாம் சார். இவரு ரொம்ப யோக்கியர். இவர் யாரு? இப்போ நான் கேட்குற மல்லை சத்யாவுக்கு வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குற அளவுக்கு பணம் வந்தது
வாரிசு தான் பிரச்சனையா சார்? உள்ளபடியே
சார்? நான் சொல்றது என்ன, பிரதான குற்றச்சாட்டே என்னன்னு கேட்டீங்கன்னா சொத்து கிடையாது.
சொத்து தான், ஊழல் தான்
என்னை வந்து அந்த ஆஹா கட்சியோட பொறுப்புக்கு என்னை கொண்டு போக முடியல, மகனுக்காக என்னை புறந்தர்றாரு. இப்போ நான் கேட்குறேன் சார், நான் இப்போ நேரடியாக சொல்கிறேன். மல்லை சத்யாவுக்கு வந்து ஒரு தகவல் தான் வந்த தகவல் தான் சொல்கிறேன். ஏதோ என் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் நுழைக்காதீங்க. மல்லை சத்யானா ஏதோ மாமல்லபுரத்தில் வந்து மகாராஜான்னு நினச்சிடாதீங்க நீங்கள். இன்னைக்கு ஆங்கண்ணா சார், நான் கேட்கறது இல்லை.
சொல்றாங்க சார், சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான் சார். சார் உங்களுக்கு ஒரு செவி வழி செய்தி நீ அப்படியே நம்பிடுவீங்களா?
நான் சார் வைகோ விட்டுட்டு அங்கே வந்து அங்கே வந்து அந்த ஒரு டீம் வந்து உட்காந்துருக்குல்ல, அதுங்களை பார்த்தாலே நீங்கள் சொல்ல முடியும்.
அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. திமுக பின்னாடி இருக்கா முன்னாடி இருக்கலாம் தெரியாது.
சரி,
அப்போ அன்றைக்கி பார்த்தா வந்து வைகோ வந்து அரசியல் கட்சி தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஜெயலலிதா பின்னாடி இருந்தாங்க சொல்ல முடியுமா?
அதிமுக
அந்த மாதிரி. அப்போ எச்சன்னு சொல்றது கரெக்டாக தப்பா?
போதானே.
நாஞ்சில் சமத்து ஒரு அக்மார்க் எச்ச
சரி சரி, நம்ம நம்ம கவனமா பயன்படுத்தணும்.
அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். நான் கவனமா இல்லை, நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன என்ன வேணா பண்ணுங்க நீங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளருமான திரு Che Guevara Jaishankar இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
திரு mallai sathya அவர்களுக்கு எந்த குற்றச்சாட்டிலுமே சார், ஆரம்ப கட்சி வருவதற்கு முன்னால் வரைக்கும் எந்த குற்றச்சாட்டும் அவர் சொத்து அடிப்படையில் வைக்கல சார்.
சார். நான் எப்பவுமே சதீஷ் இந்த விஷயத்தை ஒத்துக்கவே மாட்டேன். நேற்று வரைக்கும் கட்சிக்குள்ளே இருந்துட்டு இருந்துட்டு இன்னைக்கு வெளியே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சொல்லிருக்கேன்.
இருந்துட்டு திராவிட வெற்றி கழகம் தொடங்கியிருக்கு.
வைகோ செய்த பாவத்தை அனுபவிக்கிறார் இன்னைக்கு வைகோ.
வைகோ அவர்கள் யாருக்கு எதிராக பண்ணது?
ஆமாம், கலைஞர் சார், வைகோன்ற ஒரு மனிதர் வந்து அடையாளம் காட்டினது யார்? கலைஞர் தானே.
கலைஞர் அவர்கள் தான், திமுக தான்.
அவரை வந்து நீ கட்சியிலேருந்து வெளியே வந்து எவ்வளோ குற்றச்சாட்டு இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இந்த டூ கே கிட்ஸுக்கு இந்த நைன்டி கிட்ஸுக்கு தே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
எனக்கு ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று பிறகு தெரியும் சார் என்னென்ன குற்றச்சாட்டுலாம் முன் வச்சாரு.
நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வந்து அறிக்கைகள் சார்.
மேடைகள்ல பேச முடியாத வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு.
ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, கலைஞருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து உடச்சி மறு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ரொம்ப ரேர்.
ஆமா, ரேர் பை ரேர்.
கலைஞர் சொல்கிறாரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் சொல்கிறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து புற்றீசல்கள் போல புறப்பட்டு வாரியர்னு சொல்கிறாரு.
ம்
யார்? கலைஞர் சொல்கிறார், புற்றீசல்கள் போல புறப்பட்டு வாரியர்.
புறப்பட்டு வாரீர்கள்.
வைகோ அன்னைக்கு மாலை காலை செய்தி இது. மாலை என்ன தெரியுமா சொல்கிறாரு கேட்டினா, ஈசல்களுக்கெல்லாம் ஒரு நாள் வாழ்வு தான், உங்களெல்லாம் சாவறதுக்காக கூப்பிட்றாருன்னு சொல்லி பேசுகிறாரு.
ஓ,
இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி கலைஞருடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து பதிலுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுனது ஏன் துரோகி ஒரு கட்டத்தில் நிறையா சார்.
அதுக்கான பலன் இப்ப நடக்குதுன்றீங்களா?
ஆஹா, அந்த பாவத்தை இப்போ அனுபவிக்கிறேன். இதை நான் தைரியமாக சொல்லுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
இல்ல பெரும் இல்ல சார், உள்ள சார்
எனக்கு வந்து நல்லா பாருங்க, இப்போ வந்து யாருடைய வந்து யாருக்கும் நான் அசைன்மெண்ட்டில் நான் வந்து இல்லை. இன்றைக்கி அசைன்மெண்ட் மீன்ஸ் என்ன, யார்கிட்டையும் கூலிக்கு கூலி வாங்கிட்டு கூலி கூலி யார்கிட்டையும் வாங்கலை, பகிரங்கமாக நான் சொல்ல முடியும் என்ன, நான் வாங்கலை, அதெல்லாம் நான் பேசுகிறேன்.
புரியுது புரியுது புரியுது. ஆமா, எந்த நோக்கமும் கிடையாது. சரி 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 சரி
அன்னைக்கு கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட கலைஞரே வந்து ஒரு வாயால் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன கேட்டால், வேணும்னா நீ தனி கட்சி தொடங்கிக்க அப்படின்ற அளவுக்கு பேசுகிறார். கலைஞரே சொல்கிறாரு, ஏன் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேணும்னா நீ தனி கட்சி தொடங்கிக்கன்னு சொல்லி பேசுகிறாரு.
சரி ம்
அதுக்கப்புறம் தான் மறுமலர்ச்சி திமுகன்ற ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ரூட் கொடுக்குறாரு.
சரி
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ தனியாக ஒரு கட்சி தொடங்கிக்க, ஏன்னா மாவட்ட பதினாறு மாவட்ட செயலர்கள் அவர் கூட இருக்கிறாங்க.
ம் ம்
பெரிய வந்து ரெண்டா செங்குத்தா புல வந்து க கட்சி பிளவுபடுது. அப்போ அந்த கட்சியை வந்து காப்பாற்றுற வந்து அந்த போராட்டத்தில் வந்து கண்டிப்பாக பெரிய பெரும் போராட்டம்.
கொடிக்கும் சின்னத்துக்குமான போராட்டம்லாம் நடந்தது,
கலைஞர் வந்து சாதாரண போராட்டம், எம்ஜிஆர் கிட்டேயும் வந்து எப்படி அந்த போராட்டத்தை செஞ்சால் அதை விட பெரிய அளவில் வந்து வைகோ கிட்ட செஞ்சார், சரிங்களா?
போராட்டம் நடந்தது. ஆமா. ம்
ஆனால் வந்து அந்த மெல்ல மெல்ல அந்த கட்சி இன்னைக்கு என்ன ஸ்டேஜில் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து திமுக நம்பினா தான் ஒரு சீட்டாகுது.
சரி,
இன்னைக்கு இன்னைக்கு அவர் எம்பியாக இருக்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு காரணமே வந்து மகன் எம்பினா அதுக்கு காரணம் வந்து திமுக தான்.
திமுக தான். இது திரு mallai sathyaவை இயக்குவதும் திமுகவா சார்?
அல்ல, அது எனக்கு தெரியாது, நீங்கள் அப்படி போட்டு வாங்காதீங்க, எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்ல கேட்டேன்னா, கலைஞர் செய்த பாவத்தை இன்னைக்கு வந்து வைகோ வந்து அனுபவிக்கிறார்.
இல்ல
நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அங்கே போனார் இங்கே போனார், டிடிவியை வந்து பயங்கரமாக போனதெல்லாம் உங்களுக்கு தெரியும் கடந்த காலத்தில். இது இந்த நாக்கில் நரம்பே இல்லாத ஒரு ஒரு ஜந்து ஒன்று இருக்குதுன்னா அது வந்து நாஞ்சில் சம்பத் தான்.
இல்ல சார், இப்ப திரு mallai sathyaவுடைய மேடையில கூட வந்திருக்காரு சார்.
இது சார், அதுதான் நான் சொல்கிறேன்ல சார், வைகோ வந்து எதிர்க்கிற கூட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நின்றுக்க வேண்டியதுதான். அங்கே இருந்தபடியே வந்து விஜய்க்கு ஆதரவு.
இல்ல இன்னுமா வைகோ கூட எதிர்ப்பு வீரியமா இருக்குன்ற இன்னுமா
வைகோட எதிர்ப்பு சார், அவரை எதிர்க்கிறது ஒன்று சார். நான் இங்கே பாரபட்சம்லாம் பேசுகிறேன் சார். எனக்கு தெரிஞ்சிருக்க வைகோலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து dmk கூட இணைச்சி விட்டு போயிடலாம்.
அப்படின்றீங்க?
ஆமாம், என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா அவங்க தனியாக வந்து கல்லா கட்டி தனி தனியாக சொத்துக்களை பார்த்துட்டாங்க, அரசியல் ரீதியான சொத்துக்கள் பார்த்துட்டாங்க. ஸோ இணைக்கும் போது அந்த சொத்தும் சேர்ந்து போயிருமேன்னு நினைக்கிறாங்க. சும்மா பேரளவுக்கு ஒரு கட்சியாக இருந்தாலும் கேட்டினா அந்த கட்சியில் வந்து சொத்துக்கள் இருக்குங்க, அசையா சொத்துக்கள் இருக்குது.
ம் ம் ம்
அசைய சொத்துக்கள் வந்து இருக்குதா இல்லைங்கிறதா அது தேர்தல் நேரத்தில் வரும் அசைய சொத்து.
சரி, அதனால கோடி கணக்கில் சொல்றாங்க, அதை விடுங்க.
ஆமாம், அது அசைய சொத்து. அது அசையா சொத்துக்கள்னு சொல்லி கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கே சொன்னார் கலைஞர், இன்றைக்கே சொன்னார். என்னென்னா அந்த தெரியுமா உங்களுக்கு வைகோ வந்து அரசியல் கட்சி தொடங்கும்போது அதெல்லாம் தெரியறது வாய்ப்பு இல்லை.
தெரியாது.
நீங்களாம் அப்போல்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க, ஒரு வேளை இல்லைன்னா ஸ்கூலுக்கு போயிருந்துருப்பீங்க.
ம்
அப்போ அவர் சொன்னார் என்னன்னா, மறுமலர்ச்சி திமுகன்ற அந்த பேரை சொன்னார்.
சார் பிறக்கல சார்.
அங்கே இருக்கிற தலைவர்களுக்கு தான் மறுமலர்ச்சி அடைஞ்சாங்கன்னு சொன்னார். அந்த பொருள் என்ன? அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கு தான் வந்து மக்களுக்கு மறுமலர்ச்சி கிடையாது, தலைவர்கள் தான் மறுமலர்ச்சின்னார்.
தலைவர்களுக்கு தான் மருமகள்.
அப்புறம் என்னன்னு கேட்டால் அவங்கங்க நல்லா வந்து வசூல் பண்ணி கட்சிகளோட சொத்துக்கள் வந்து சேர்த்ததெல்லாம் உண்மை தானே, அவங்க சொன்னால் தான் தெரியும்.
ஓ, திரு mallai sathya அவர்களுக்கு குற்றச்சாட்டு உண்மையா சார்? இந்த இருநூத்தி ஐம்பது கோடி
இருக்கலாம் சார். இவரு ரொம்ப யோக்கியர். இவர் யார்? இப்போ நான் கேட்குற mallai sathyaவுக்கு வந்து எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குற அளவுக்கு பணம் வந்தது? நான் கேட்குறேன் சொல்லுங்க சார்.
அவரு தொண்டர்களை வச்சு நடத்துறாரு.
எல்லாம் ஒன்று தான் சார். அன்னைக்கு அதே டயலாக் தான்.
சொன்னார் வந்து தலைவர் என் மீது கொலைப்பழி சுமத்துகிறார், ஆயிரம் தேள்கள் என் நெஞ்சை கொட்டு கொட்டுவதை போல உணர்ந்தேன்னாரு. யாரு? வைகோ சொன்னார். இது ஆமா சொன்னாரு.
கலைஞருக்கு எதிராக கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அது. ஆமா,
கலைஞரை உச்சபட்சமா துரோகின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு வைகோ. அதெல்லாம் மறந்துருப்பீங்க. இப்போ நம்ம இப்போ அதெல்லாம் ஞாபகம் இப்பெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டாம்.
பொதுமேடையிலே பேச முடியாத வார்த்தைலாம் இருக்கு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கூட்டணியில இருக்கும்
என்ன என்ன சொல்ல வேண்டாம், வாரிசு அரசியலை வந்து இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா உலுக்கிய உழுக்கிற அளவுக்கு பேசுனது யாரு?
திரு வைகோ அவர்கள் தான்.
வைகோ தான். இன்னைக்கு இன்னைக்கு வாரிசுக்காக இன்னைக்கு வாரிசுக்காக போராடுறாரு, வாரிசுக்காக என்ன புறந்தள்ளிட்டாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு வாரிசு தான் பிரச்சனையா சார் உள்ளபடியே?
சார் நான் சொல்றது என்ன, பிரச்சனை வந்து அங்கே கிடையாது.
ம்
இந்த இடத்துல வந்து கேட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கருத்து வேற்றுமை, ஈகோ பிரச்சனை வருது.
யாருக்கு யாருக்கும்? துரை வைகோ அவர்களுக்கும் mallai sathya அவர்களுக்கும் என்ன ஈகோ பிரச்சனை
மல்லை சார் மல்லை சத்யாவுக்கும் durai vaiko வருது. ஈகோனா நான் நீ பெரியவனா நான் பெரியவனான்றது தான்.
இருக்க? என்னால கட்சி தலைவருடைய பையன் விட்டு கொடுத்து போனோம்னு சார்.
கண்டிப்பாக சார் தலைவர் அதையெல்லாம் சகிச்சுக்கணும்ல சார். எவ்வளோ நாளைக்கு நான் இப்படியே இருக்க முடியும்? இது எல்லாருக்கும் வந்து வரும்ல சார், அந்த ஆசை வரும் தானே. அடுத்தது நம்ம இவ்வளோ காலமாக இருக்கிறோம், நம்ம வரணும் அந்த கட்சிகள்லாம். இல்லை வந்து கட்சியில் வர பொறுப்புலேயே ஏற்றுக்கிட்டாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்ற அந்த ஈகோ பிரச்சனை வரும். அதுதானே தவிர அங்கே என்ன இருக்குது முதல்ல
இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு செங்கல்பட்டுல, சொகுசு பங்களா இருக்கு.
சார்? நான் அது சார் நான் சொல்கிறது அங்கன்னா என்ன இருக்குன்னு கேட்டால் சொத்தை பற்றி பேசல. சொத்து இருக்கிறதுலாம் உண்மைதான், சொத்து இருக்கிறதுலாம் உண்மைதான் சார்.
உண்மைதான், பொய் கிடையாது,
நான் தான் சொல்கிறேன்ல, ஆமாம், அங்கே வந்து அசையா சொத்துக்கள் இருக்கிறதுலாம் உண்மைதான்.
உண்மைதான்.
அதனால தான் கட்சியை கொண்டு போய் இணைக்கிறதுக்கு தடையாக இருக்குது. முன்னாடிலாம் கட்சியை கொண்டு போய் ஈஸியாக இணைச்சிருவாங்க சார். என்ன இருக்காது. இப்போ வந்து நல்லா எடுத்துங்க, இப்போ நம்ம இவரை எடுத்துங்க, சரத்குமார் எடுத்துங்க.
சரத்குமார் இரவு ரெண்டு மணிக்கு முடிவு பண்றாரு.
சரத்குமார் ராத்திரி ரெண்டு மணிக்கு முடிவு பண்ணாரு கேட்டால் அங்கே வந்து எதுவுமே இல்லை.
உண்மையாவே
ஆமாம், அங்கே எதுவும் கிடையாது. இருந்தால் போய் சேர்ந்துருப்பாரா? அந்த கட்சி சொத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? கட்சி இணைக்க மாட்டோம்.
அசட் நிறைய இருந்தா போக முடியாது. ஆமா.
அசட்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து அசால்ட்டாக ராத்திரி ரெண்டு மணிக்கு முடிவு பண்ணார், கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு வச்சுங்களேன், அது வேற.
ம் ம்
ஆனால் இவங்களுக்கு வந்து கேட்டால் கேட்டால் ஒரு முப்பது ஆண்டு காலம் கட்சி நடத்துகிறாங்க, வந்து வந்து அசையா சொத்துக்கள் கட்சியில் இருக்குதுன்னு போது எப்படி போய் வந்து இது பண்ண முடியும்? பாமகலே அந்த பிரச்சனை தானே ஓடிட்டு இருக்கு.
அவ்வளவு பெரிய சவாலா இருப்பாரா மல்லை சத்யான்ற?
சவாலாக எனக்கு தெரியாது சார். நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், mallai sathya வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப தவறான குற்றச்சாட்டு.
ம் அதுதான் என்ன தவறு சார்?
நேற்று வரைக்கும் இருந்துட்டு இல்லை, நேற்று வரைக்கும் அந்த கட்சியில் கூட இருந்துட்டு அப்படி நீ சொல்லணும், இல்லை நீங்கள் சொல்லணும் வந்து பொது வாழ்க்கையில் நேர்மையாக இல்லை வைகோ, அதனால் நான் வெளியே வந்து சொல்லணும்.
இந்த தவறு நடந்தனால்தான் வெளியே வந்திருக்கும். அப்ப அவர் பங்கு வாங்கிட்டு இருந்தாரா?
மகனுக்காக என்ன புறந்தாள் நேரம் தான் பேசுகிறேன் நீங்கள்.
அதுவும் உண்மை இல்லையான்ற சார்.
அப்போ ஒன்று நான் கேட்குறது அதுவும் இதுவெல்லாம் கிடையாது.
பிரதான குற்றச்சாட்டுகள் இது இதான் சார்.
பிரதான பிரதான குற்றச்சாட்டே என்னன்னு கேட்டீங்கன்னா சொத்து கிடையாது.
சொத்து தான், ஊழல் தான்.
என்னை வந்து அந்த ஆஹா கட்சியோட பொறுப்புக்கு என்னை கொண்டு போக முடியல, மகனுக்காக என்னை புறந்தர்றாரு. எதுக்காக மகனுக்காக? கட்சி மகன்கிட்டே இருக்கணும். இப்போ நான் கேட்குறேன் சார், நான் இப்போ நேரடியாக சொல்கிறேன், மல்லை சத்யாவுக்கு வந்து ஒரு தகவல் தான், வந்த தகவல் தான் சொல்கிறேன், ஏதோ என் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் நுழைக்காதீங்க. ஒரு ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்குன்றாங்க மல்லை சத்யாவுக்கு. எப்படி வந்தது? உத்தரமேரூரில் சாலவாக்கன்னு ஒரு ஊர், நீங்கள் வேணால் இப்போ கூட போய் வந்து போங்க, அந்த ஊரை பாருங்க. எது mallai sathya கிட்ட இருக்கிற அந்த ஆயிரம் கோடி இருந்தால் அந்த சாலவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்க பூமி ஆயிரும்.
சரி,
சாலவாக்கம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கள். உத்தரமேரூரில் போகிற வழியில் சாலவாக்கம்னு ஒரு கிராமம், அங்கே தான் பிறந்து வளர்ந்தவர் மல்லை சத்யானா. ஏதோ மாமல்லபுரத்தில் வந்து மகாராஜான்னு நினச்சிடாதீங்க நீங்கள். நான் கேட்குறது பாருங்க, நான் இதெல்லாம் பேசினா சாதிய கண்ணோட்டத்தில் பேசுகிறீங்கன்னு நினைக்காதீங்க.
மல்லை
நான் சாதிக்கு அப்பாற்பட்டோம். அவர் என்ன சாதின்னு எனக்கு தெரியாது, இது வரைக்கும் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியும்.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்
சில பேர் அப்படி நினைப்பீங்களா எனக்கு தெரியாது. குற்றச்சாட்டு வந்து சொல்லும்போது நீங்கள் வைகோ வந்து நேர்மையை நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. நான் வைகோ நேர்மையாளர் சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல நான் இல்லை, நான் சொல்லலை.
சொல்லல. சரி,
ஆனால் வைகோ வந்து கலைஞருக்கு செய்த வந்து பாவத்துக்கு வந்து இப்போ வந்து வந்து பலனாக அனுபவிக்கிறாருன்னு நான் சொல்கிறேன்.
அனுபவிக்கிறாருன்றீங்க. சரி, mallai sathya
மல்லை சத்யாவும் வந்து நேர்மையானவர்னு சொல்றாரு. ஆயிரம் கோடி சொத்து இருக்குன்றாங்க மல்லை சத்யாவுக்கு. இன்னைக்கு ஆமா சார், சார் நான் கேட்கறது இல்லை, நான் சார் அங்கே இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலும் சொல்லலாம் சார்.
சொல்றாங்க சார், சொல்றவன் ஆயிரம் சொல்லுவான் சார். சார் உங்களுக்கு ஒரு செவி வழி செய்தி நீ அப்படியே நம்பிடுவீங்களா? கேட்க மாட்டீங்களா?
அங்கே உட்காந்துருக்குல்ல, இது வைகோ விட்டுட்டு அங்கே வந்து அங்கே வந்து அந்த ஒரு டீம் வந்து உட்காந்துருக்குல்ல, அதுங்களை பார்த்தாலே நீங்கள் சொல்ல முடியும்.
ஆமா,
நீங்கள் வேணா பாருங்க. இந்த இடத்துல நான் வந்து நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், வைகோ வந்து நான் வந்து முட்டு கொடுக்கறதா நீங்கள் நினைக்காதீங்க, தயவு செஞ்சு அப்படி நினச்சிடாதீங்க. நான் முட்டு கொடுக்கல, டபுள் ஸ்டாண்ட்லாம் கிடையாது.
இல்ல டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கு.
நான் சொல்கிறது பாரபட்சமாக பேசுகிறேன், நேர்மையாக பேசுகிறேன். உங்களுக்கு எப்படி சார் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு வந்து வந்து பணம் வந்தது?
ஏன் பணம் வேணுமான்னு கேட்கிறாங்க.
அவன் பணம் வேணும் தான், ஆமாம் வேணும் தான், வேணும் தான் சார்.
தொண்டர்கள் பலம் இருக்கு, பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, கூட நிக்கிறாங்க.
அன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகோ அரசியல் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து அவர்கிட்ட பணம் இல்லை இல்லை மாவட்ட செயலர் கேட்டால் அதில் வந்து கோடிக்கணக்கில் வந்து நிதி வசூல் நடந்தது.
மாவட்ட செயலாளர் பலமே இருக்குது திமுக இருந்து தொண்டர்கள்.
எல்லாம் யாராவது சொல்ல சொல்லுங்க சார். mallai sathya கூட சேர்ந்தாங்கல்ல சார், அந்த டீம் உட்காந்துருக்குல்ல, நாங்கள்லாம் மல்லை சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு தலா வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுத்தோம் சொல்ல சொல்லுங்க.
ஆமா, ஏன் சொல்லணும்ன்ற, என்ன எதிர்பார்க்குறீங்கன்ற, பிறந்த குழந்தைக்கு உடனே பழி சொல்றீங்கன்ற.
இல்லை சார், அரசியல் கட்சி தொடங்கணும்னா சார் அப்படி கிடையாது சார். நான் சொல்லல, நீங்கள் சொல்றீங்கல்ல வைகோ அரசியல் கட்சி தொடங்கும் போது கேட்டால் மாவட்ட பதினாறு மாவட்டம் சேர்ந்தாங்க, கோடி கோடியாக போகிற இடத்துல சூட்கேஸ் கொடுத்தாங்க சார், கோடி கோடியாக நிதி வந்துச்சு ஆரம்பத்திலேயே.
ஆமா, பெரும்பட்டியல். ஆமா,
வைகோ கட்சி தொடங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய ஆளுங்க, மாவட்ட பதினாறு மாவட்டம் சாதாரண ஆளுங்கன்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து அன்னைக்கு கலைஞர் கலைஞர் மீது கலைஞர் மீது மனப்புழக்கம் இருந்தவங்க எல்லாம் வந்து வைகோ பின்னாடி போனாங்க.
எல்லோரும் திமுக ரத்தமா இருந்தா கலைஞருக்கான
அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க தாய் கழகத்தில் வந்து இணைஞ்சிட்டாங்க.
திருப்பி கரைஞ்சிட்டாங்க திமுகலயே வந்து. ஆமா, வந்துட்டாங்க.
சரிங்களா? வைகோ மட்டும்தான் இணையணும். இப்போ மகனை பற்றி கணக்கு கிடையாது, மகன் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான்.
என்ன பெண்டிங் இருக்கு.
வைகோ மட்டும்தான் இன்னைக்கு தாய் கழகத்தில் இணையணும். இணைச்சிட்டு போயிடுங்கன்ற நான். சும்மா தேவையில்லாமல் ஆள் ஆளுக்கு லெட்டர் பேடில் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நானும் ரவுடின்ற மாதிரி அரசியல் கட்சி உண்மையாக தான் இல்லையா? வைகோவால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியாது, அவரே நின்னாலும் ஜெயிக்க முடியாது, இதுதான் உண்மை.
சரி,
துரை வைகோவாலும் ஜெயிக்க முடியாது, ஒரு எம்எல்ஏ சீட்டு ஜெயிக்க முடியாது. அப்போ எதுக்கு உங்களுக்கு கட்சின்னு கேட்குறேன் நான்.
இறுதியாக இல்ல
நீங்கள் நான் சொல்றது தலைவர் யாரோ அந்த தலைவரே இந்த இப்போ mallai sathya எடுத்துங்க, மல்லை சார் மல்லை சார் மல்லை சத்யாவை நீங்கள் எடுத்துங்க.
அது என்ன பல என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்? ம்,
மல்லை சத்யால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவுன்சிலர் சீட்டில் நின்று ஜெயிச்சிட முடியுமா?
சரி,
நீங்கள் கேள், நீங்கள் சொல்லுங்கள்.
வாய்ப்பு கம்மி தான், ரொம்ப குறைவு. ம் ம்
வெறும் கட்சி பதவி மட்டும் வச்சுக்கிட்டே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் கோடின்றாங்க சார். நான் சொல்லலை, நான் சொல்லலை, தகவல் வருது.
யாரோ சொல்றாங்கன்றீங்க, அதை நீங்க நம்புறீங்களான்ற?
நம்பர் தான் கிடையாது, தர தகவல் சொல்கிறேன் நான்.
நம்புறீங்களா சார்?
நம்புறதெல்லாம் கிடையாது, நான் நம்புறதெல்லாம் முக்கியம் கிடையாது. தகவல் வருது ஆயிரம் கோடி எப்படி வருது? நீங்கள் என்ன சொல்றீங்க? இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி சொல்றீங்க சார்.
சார் நீங்களே யாரோ சொன்னார்ன்றீங்க, நீங்களும் நம்பலன்றீங்க, அதை ஒரு தகவலா பதிவு பண்றீங்க.
நான் சார் நீங்கள் சார் எனக்கு வரக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா மல்லை mallai sathya கிட்டத்தட்ட இந்த அரசியல் கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மாசமா வேலை நடக்குது வச்சுங்களேன்.
நம்பிக்கையான தான் சொல்றாங்களா sir? ஆயிரம் கோடி. சரி
அந்த ரெண்டு மாசமா அவர் யாரையெல்லாம் வர வச்சு என்னெல்லாம் பண்றாருன்ற தகவல் வருது.
சரி,
அதுவே வந்து பார்த்தீங்கன்னா லட்சங்களை அல்லது கோடியை கூட தொடலாம்.
அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் கிடையாது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. திமுக பின்னாடி இருக்கா முன்னாடி இருக்கலாம் தெரியாது.
சரி,
அப்போ அன்னைக்கு பார்த்தா வந்து வைகோ வந்து அரசியல் கட்சி தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஜெயலலிதா பின்னாடி இருந்தாங்க சொல்ல முடியுமா?
அதிமுக சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது, அந்த மாதிரி இல்லை.
ஆ அது அதெல்லாம் கிடையாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சொல்றது கேட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மல்லை சத்யாவுக்கு இந்த இந்த பலம் எப்படி வருது?
ம் ஆயிரம் கோடி.
வைகோவை எதிர்க்கிற பலம், ஒரு அரசியல் கட்சி தொடங்குற பலம் எப்படி வருது? பணம் இல்லாமல் நடக்காது இல்லை சார்.
சரி
என்ன சார் நீங்கள் ஒரு சங்கம் தொடங்க முடியுமா சார்? நீங்கள் பணம் இல்லாமல் எது ஒரு சங்கம் தொடங்க முடியுமா சார்?
சரி,
ஒரு சங்கம் தொடங்கினா ஒரு ஐம்பதாயிரம் காசு வேணும்.
கட்சி தொடங்கினா
கட்சி தொடங்கினா ஒரு ஐம்பது லட்சம் தேவை. அங்கே இருக்கிற எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைகோ கூட வரும்போது பெரிய தொழிலதிபர் அங்கே யாரும் கிடையாது.
ம்
அங்கே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணம் படைச்சவர் கேட்டால் mallai sathya மட்டும் தான் பண்ணுவேன்.
சரி,
ஏன்னா அந்த பணத்துக்காக வேணா போய் ஓட்டிக்கலாம். இப்போ நாஞ்சில் சம்பத்தெல்லாம் நீங்கள் எடுத்துங்க சார். பச்சோந்தின்னு சொன்னால் அந்த பச்சோந்தி வந்து பார்த்தீங்கன்னா வெக்கப்படும், கூச்சப்படும். யார் அந்த நாஞ்சில் சம்பத்து பேரை போய் பச்சோந்தி கிட்ட சொன்னீங்கன்னா அது வெட்கப்பட்டு தலை குனியும். சரி, என்னை ஏங்க இப்படி கேவலப்படுத்துறீங்க இது அப்படின்னும்.
போதங்க. சரி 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 சரி,
அரசியல்ல எச்சைன்னு பேர் எடுத்த ஒரு நபர் யாரு? யாரு சொல்ல மாட்டீங்களா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது சார், நிஜமா நான் நான் ரொம்ப சின்னவன் சார்.
நாஞ்சில் சம்பத்.
ஆ
நாஞ்சில் நான் சொல்றேன் போல்டா, எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது.
சரிங்க.
அந்த எச்சை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மல்லை சத்யாவா இல்லை விஜயான்னு சொல்லி ஒத்தையாரட்டை இன்னும் இப்போவே இது அரசியலிட்டே ஒதுங்கிட்டேன்னு சொன்னால், இலக்கியம்தான் என் பணினே சொன்னால், இது அங்கே இலக்கியத்தில் ஒன்றும் வருமானம் எதுவும் வரல.
ஆ ம் ம்
இது இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்ஜிஆர்னு சொன்னால் யாரா?
சரி சரி. ம்
டிடிவியா? யாரா?
ம் டிடிவி.
டிடிவியே வைக்கப்பட்டிருப்பார் எம்ஜிஆர்.
ம்
இப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து அடுத்த கட்டம் வந்து
விஜய் அவர்கள்.
இல்லைன்னா மனசாட்சி இல்லைன்னா விஜய் வந்து காலதாமதமாக வர்றதை வந்து கலைஞர் வந்து கூட்டங்களுக்கு காலதாமதமாக வந்திருக்கிறாருன்னு சொல்லி ஒப்பிட்டு பேசுகிறாங்க. பேசக்கூடிய மனிதரை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? விஜய் காலதாமதமாக வந்தது, திட்டமிட்டு காலதாமதமாக வந்தது. ஜெட் இருக்குது, கேரவன் இருக்குது, எல்லாமே இருக்குது, வசதி இருக்குது. ஆனால் காலதாமதம் அன்னைக்கு ஜட்கா வண்டியிலையும் வந்து அம்பாசிடர் ஓட்ட அம்பாசிடர் கார்லேயும் ரயில்லையும் பயணம் பண்ண பயணம் பண்ணிட்டு காலதாமதமாக வந்ததையும்
ஒப்பிடுறாங்க இல்லையா?
அந்த மாதிரி. அப்போ எச்சன்னு சொல்றது கரெக்டாக தப்பா?
போதானே.
நாஞ்சில் சம்பத்து ஒரு அக்மார்க் எச்ச
சரி சரி சரி.
அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
நம்ம நம்ம கவனமாக பயன்படுத்துவோம்.
நான் கவனமாக இல்லை, நான் சொல்லுவேன், நீங்கள் என்ன என்ன வேணா பண்ணுங்க. நீங்கள் நான் சொல்ல, நீங்கள் ஒப்பீட்டால சொல்ல, நீங்கள் கலைஞர் காலதாமதமாக வந்ததை நீங்கள் ஒப்பிடுறீங்க.
நம்ம தொடர்ந்து பேசலாம். போதும். சரி சரி
விஜய் காலதாமதமாக வந்தது இத்தனை மணி நேரம், ஏழு மணி நேரம்.
சரி
கலைஞர் பத்து மணி நேரம் கூட காலதாமதம். அவங்களோட அன்னைக்கு பயணம் எப்படின்னு பாருங்கள் சார்.
சரி
நடைப்பயணம், ஜட்கா பயணம், ஜட்கா வண்டி பயணம், ரிக்ஷாவில் வந்து பயணம், இப்படி வந்தவங்க கண் கூட நீங்களாம் பார்க்க வாய்ப்பு இல்லை.
சரி
நான் பார்த்துருக்குறேன், பேராசிரியரை என் கண்ணால் நான் பார்த்துருக்குறேன்.
சரி.
என்ன கேட்டினா காலையில் வந்து பாண்டியனில் வருவார். இது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டர்ன், நான் சொல்லிருக்கேன்னா வந்து ரிட்டர்ன் வருவாங்க. அன்னைக்கு சாயந்தரமே அதே எக்மோர் ஸ்டேஷனில் நான் பார்த்துருக்குறேன். வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ரயிலில் பயணப்படுவாங்க. எப்படி இருக்கும் ட்ராவலிங் நீங்கள் பார்த்து பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு பார்ப்பேன் சார் எக்மோரில்.
இன்னைக்கு காலம் நிலைமை மாறி இருக்கு. சரி
நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரிட்டர்ன் வரும்போது பார்த்துருக்குறேன், போகும்போது பாருங்க ஒரே நாளில்.
சரி. ம்
இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயம் இருக்குது சார். எல்லாம் தியாகம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இழந்து என்ன அதெல்லாம் வந்து யாரை யாரும் ஒப்பிட, நீ ஒப்பிடலாமா? அதை வேற யாருன்னா ஒப்பிடலாம், mallai sathya மாதிரி ஆளுங்க ஒப்பிடலாம், கரெக்டா?
ம்
இல்லை வந்து இன்னைக்கு இருக்கிற வந்து இந்த ஆதவர்ஜுனா மாதிரி ஆட்கள் வேணா ஒப்பிடலாம்.
சரி. ம்.
நீ ஒப்பிடலாமா? உனக்கு எவ்வளோ சீனியாரிட்டி இருக்குது? மனசாட்சியமாக விஜயோட கொண்டு வந்து விஜயோட வந்து காலதாமத பயணத்தையும் கலைஞருடைய வந்து காலதாமத பயணத்தையும் ஒப்பிட்டு பேசுகிற மனசாட்சி வேண்டாமா?
தொடர்ந்து பேசலாம். நன்றிங்க.
நன்றி sir.
Meriba paneer soda. I trust Meriba.